பக்தர்களே, ஆன்மீக தேடுபவர்களே, அருள்மிகு கருப்பசாமியின் மகத்தான அருளுக்கு உங்கள் இதயங்களை திறந்து விடுங்கள். வாழ்க்கையின் சவால்களின் மூலம் நம்மை வழிநடத்தும் வலிமை மற்றும் நீதியின் கலங்கரை விளக்கமாக அவரது தெய்வீக ஆற்றலை உணருங்கள். அவர் வீரமிக்க பாதுகாவலர், தீமையை அழிப்பவர், தர்மத்தை நிலைநிறுத்துபவர். தனது வலிமை மிக்க சாட்டையால் கருப்பசாமி எதிர்மறையை வென்று உண்மை மேலோங்குவதை உறுதி செய்து தனது பக்தர்களை அனைத்து தீங்குகளிலிருந்தும் பாதுகாக்கிறார். புனித வேம்பின் கீழ் அமர்ந்திருக்கும் இந்த சக்தி வாய்ந்த தெய்வம் மன உளைச்சலை நீக்கி தன்னை தேடுபவர்களுக்கு ஏராளமான ஆசீர்வாதங்களை பொழிகிறது. அவர் தாராளமாக கொடுப்பவர், மனமார்ந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றுபவர் மற்றும் பூமிக்குரிய உலகத்தை பாதுகாப்பவர். அசைக்க முடியாத பக்தியுடன் அவரது மகிமையான நாமங்களை உச்சரித்து அவரது வழிபாட்டில் மூழ்கி.